தெய்வீக சபை சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மடிக்கு இந்த சிறுவனுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம்.
தெய்வீக சபை பொன்மேடைக்கு.
நண்பா,
ஆ நண்பன் மயிரெல்லாம் இருக்கிறான். நல்லா அடிக்கிற அடிச்சுவிட்டு எல்லாம் நண்பாக்குறேன்.
ஏய் நம்பா
என் அருமை தோழனே,
வாங்க காளிக்கப்பட்டி. ஓ
எப்படி எப்படி
உங்க சமைஞ்சது எப்படி?
யாருக்காடா
எங்க
யாருக்காடா?
ஏங்க மேல அடிச்சா நான் கீழே மட்டும் அடிக்கக்கூடாது.
டேய் கம்னர் ராடி, அவர நல்ல மனுஷன்டா.
அப்படியா?
சோத்தங்கிற வர்றான்.
மந்திரி மந்திரி மதராமுத்து குத்து.
மகாராஜா சூத்தல குத்து
ஏண்டா அங்க குத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
உங்க குத்துறா நீ பீ அடிக்கு சாமி அழுத்தான்.
அங்க குத்துறதுக்கா வந்தாரு.
அமைச்சர் அறிவழகா.
மகாராஜா சுவாமி ஆ சூப்பரா இருக்கிறேங்க.
நண்பா நலம் தானே?
எனக்கு என்ன?
அப்படியா?
ஆமாங்க. ஏ அவர்லாம் அங்க போக மாட்டாரு. வந்துட்டாரு எங்க இன்னைக்கு சாமி?
நண்பா, இருந்தாலும்
ஏ
இருந்த போதிலும் ஆ
கேட்கின்ற கேள்விக்கு கொடுக்கின்ற பதிலுக்கு டக்கு டக்குன்னு பதில் இருக்க வேண்டும்.
ஏ ஏ ஆ அதெல்லாம் மேற்நாள்.
என்ன மீறின சமாச்சாரம். இதுலயே எம்பிபிஎஸ் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறேன்.
அப்படியா?
என்ன பண்ண இங்கே தான் சொல்றேன்.
என்ன சொல்ற நண்பா?
டக்கு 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 டக்கு.
இருந்தாலும் திறந்திருக்கும் தெய்வீக சபை சபைக்கு முன்பதாக ஏண்டா டக்கு டக்குன்னு?
நீங்க தான் டக்கு டக்குன்னு சொல்ல சொன்னீங்க.
அப்படி இல்லை, பின்னால் ஊங்கொட்ட வேண்டும்.
ஆ
ஆ
ஆ சரிங்க.
சரியா?
ஆ
ஆணாக பிறந்த அப்பமார்களும்
நல்லா செய்வான்.
ஆ
ஊம்பு
பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும்
ஊம்பு ஊம்பு.
என்ன என்ன அந்த வழி அந்த வழிக்கு வந்திருக்கிறேன் நானு. என்ன அந்த வழிக்கு வந்திருக்கிறேன்.
ஏங்க நீங்க தாங்க சொல்ல சொன்னீங்க.
உண்டு இல்லை என்று மட்டும்தான் பதிலளிக்க வேண்டும்.
ஏ
ஓ உண்டு இல்ல.
உம்
இதெல்லாம் இன்ஜினியர் பட்டம் வாங்கிவிட்டேன்.
அப்படியா?
என்ன என்ன பண்ண?
பெருத்ததொரு ராஜ சபையாக வந்துள்ளார்.
ஏ
உண்டு இல்ல உண்டு இல்ல.
எதற்காக? ஏண்டா ஒண்ணு ஒண்ணு உண்டுன்னு சொல்லணும், இல்ல இல்லைன்னு சொல்லணும்.
ஏ ஏ
ரெண்டுக்கும் சேராம நன்றி கெட்ட நாய்
ஏன் சாமி நீங்க தாங்க உண்டு இல்லைன்னு சொல்ல சொன்னீங்க.
இருக்கட்டும்
ஆ இருக்கட்டும்
போனால் போ.
நண்பா, பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சுவாமி.
ஏ
ஆ இதோட கூத்து முடிஞ்சு போச்சு. எல்லாம் எங்க வீட்டுக்கு போயிட்டாங்க சாமி. சம்பளத்தை சாமி.
ஏன்டா தாயோலி வாடாடே,
ஏங்க
எல்லாம் போயிட்டா கூத்து யாரா
சாப்பிட்ற சாப்பிட்ற.
ஆ அதான் எது எப்படியா நான் சுப்பிரமணியனா இவங்க சைடு நம்ம செட்டு சாட்டிக்கும் என் சூத்துக்கும் ஏக பொருத்தம்.
ஏ ஏ இருக்குது.
நேற்று எப்படி பொட்டிக்கார காலையில பொட்டிக்கார மூஞ்சில எப்படி முடிச்ச?
ஏ திருக்குதாரு நானு
ஆ அதுக்கான யாரு இடமாக்குதா?
அருமையா இருக்கு.
அருமையா இருக்குதுங்க சுவாமி.
நண்பா. ஏன்டா பே ஏன்டா பேச பாரா ஏன்டா
டேய் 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 பொறுமையா பேசுற, நீ பேசணும்னு அடிக்கிறாடா. அவங்க பேசி கூட அடிக்கல சொல்லிவிடுங்க.
நண்பா?
இனிமே பேச மாட்டான்.
இருந்தாலும் ஆணாக பிறந்த அப்பமார்களும்
ஆ இருந்தாலும்
ஏய்
பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும்
ஏய்
என் அருமை தாய்மாதர்களும்
கடல் அலைகள் போல் சுந்தல்லார்.
ஏய்
கண்டிப்பாங்க.
என்ன காரணம், ஏது விஷயம்?
சாமி கூத்துட்டு கூத்து பாக்குறாங்க.
என்ன சாமி?
பொம்பளை சாமி.
ஏன்டா தாயோலி அது தெரியாதா?
ஏண்டா தாயோடி பொம்பளை சாமி தெரியாதாடா அது?
பொம்பளை சாமி சாமி தெரியாதா?
ஏங்க அடிக்கிறீங்க?
பேர் என்ன?
என்னடா சாமி?
கடகடப்பான்.
ஆ ரைட்டு.
ஒன்னும் கடகடப்பான் திருவிழா.
ஆ டேய்
விளையாட்டு மாரியாயி.
மண்டையில அடிச்சுனா கொச்சல பீ வந்துடும்.
அடிச்சா வருமா?
கடகடப்பா சாமியை வச்சுக்கிறானா?
ஏண்டா பொம்பளை சாமி கடகடப்பாங்கிற வேணாங்கிறான். ஏடா அப்ப மாறி இருக்குமா?
வாடா வாடா போடாங்கிற.
அடே லெண்டர் புளுத்திய.
எங்க நிக்கிறோம்?
அடேய்,
யார் இடத்துல நிக்கிறோம்?
ஆ
சட்டென பயம் இல்லையா உனக்கு?
அடே டேய், இவர் யாருன்னு தெரியல?
யாரு?
சுப்பிரமணியனா இவர் தெரியல யாருன்னு?
ஓய், தெரியலையே.
ஆ இவர் தான் நம்ம இரும்பால கவுன்சிலர்.
கவுன்சிலரா?
சரி பேசுறா.
ஒன்னரை பவுடர் போட்டுக்கிட்டு பெரியவங்க சின்னவங்க எல்லாத்தையும் வாடாங்கிறத போடுறாங்கிறத கொம்பாலக்கும் கோயிலுக்கும் அதுதான்.
ஏ ஏ
ஒரு பஞ்சாயத்து.
நான் சொல்லுவேன்.
ஆ ஒன்னரை பவுடர் தானே,
ஏ
ஆமா
அதே பழைய துணி தானே,
ஏ
ஆமா
அதே ஆள் தானே,
ஏ
ஆமா
அதே போன் நம்பர் தானே.
ஏ
ஆமா.
ஏன்னா யார் புண்டை நான் கூத்து கூப்பிடுறேன்? நாலு மணிலேருந்து போன் பண்ணி வழி தெரியாதுன்னு.
மோகன்ராஜ் போய் கூட்டிட்டு வந்துட்டாம்பா.
பரவாயில்லையே பேசுறானே கோமாளி.
ஏ கோமாளி,
ஆ நானும் ஓமையா சுவாமி.
அவனுக்கு இருக்குது வயிற்றுல.
அப்படி இருந்தாலும் விளையாட்டு மாரியம்மன் கோவிலுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணமாக
இருந்தாலும் அதாவது
ஏய்
சீட்டு வாங்கிட்டு வாங்க.
விளையாட்டு மாரியம்மன்
ஏ
ஏ
உன்னும் திருவிழாவை திருவிழாவாக்கி
ஆக்கி
ஏய்
நமக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
கண்டிப்பாங்க.
நாடகத்தை அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களும் அது மட்டுமில்லாமல் குளிர் என்று பாராமல் பனி என்று பாராமல் விடிய முப்பொழுதும் நம் நாடகத்தை கண்டுகளிக்க வந்த நாடக ரசிகர்களும் எப்படி இருக்க வேண்டும்?
நல்ல உலகளும் ஏ பாராம ஏ எப்படிங்க?
எப்படி இந்தா சீட்டு
நோயற்று வாழ்வோ குறையற்ற செல்வம் போல். இந்தாடா சீட்டு எடுத்தியா இல்லையா?
இடத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா தள்ளி போயிடுச்சு. ஒன்றரை லட்ச ரூபா சீட்டு.
இந்தாடா புடிடா, பழிச்சு காமி,
நான் என்ன பண்ணணும்?
பழிச்சு காமி,
பைசா இருக்குங்க.
படுத்து காமிடா.
முதல்ல இருக்கிற மாதிரி நான் எங்க போய் படுக்கட்டும்?
படுத்து காமிடா, படுத்து காமிடா, படுத்து காமி.
ஓ படிச்சு காட்டணும். ஆடா வாவ் வண்டர்ஃபுல்.
என்னடா எழுதிருக்கு?
ஓ ஆ ஐயா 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 that's so beautiful.
அடாடாடாடா.
Ah ah
Oh oh my God. Oh what is the problem? ஓஹோ அழகழகா எழுதிக்கிறாங்க.
அப்படியா
ஏ
அப்படியா
கருப்பு கலர் பேனா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அடே,
பிளாக் பென்.
அப்படியா? சரி, அதை எழுதிருக்கிறாங்கல்ல, அது என்னன்னு படி.
ஆமாங்க. ஆனா என்ன பண்ணி ஒரு புண்ணியம் இல்லாம போச்சு.
ஏண்டா
நத்தம் தெரியல.
எல்லாம் தமிழ்ல எழுதி விட்டாங்க.
அடே
உனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தான் படிச்சுக்கிறியா?
ஒன்லி இங்கிலீஷ். Substandard thirty two one
ஏய், அது தட்டி டுவல்ரா தாய்.
thirty two one.
அப்படியா நண்பா?
சாமி
உன்னும் விளையாட்டு மாரியம்மன் அருளால் பொன்னுசாமி கவுண்டர் மகன் சாமி கண்ணு
ஏ ஏ
ஆ
ஊராட்சி மன்ற உப தலைவர்
ஏ
உபத்தலைவர்
விளையாட்டு மாரியம்மனுக்கு
ஏ
விளையாட்டாக வைத்த வேண்டுதலை அதை வச்சுக்கிறேன் சாமி.
தெருக்கு.
சரி, ஒன்று சொல்ல போட்டு.
விளையாட்டாக வைத்த வேண்டுதல்
ஆமா, அதாவது எந்த கடன் இருந்தாலும் சொல்லி ஒரு தெய்வ கடன் இருக்கக்கூடாதாமா.
ஆமா ஆமா.
அவர்பட்ட வைத்த வேண்டுதலை நிறைவேற காரணமாக அதாவது
ஆ
ஏய்
ஆண்டவனுக்காக இன்று ஒரு தேர்வு திருவிழாவை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க.
ஏய்
இந்த அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களும்
ஏய்
நல்ல உள்ளங்களும்
விடிய முப்பொழுதும் காண்கிற நம் நாடக ரசிகர்களும்
ஏய்
ஏய் ஏய் ஏய்
எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண்டவன் அருள் பெற்று சீரும் சிறப்போனும் போல ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ராமோஜெயம்
போடு.
நண்பா.
சுவாமி இருந்த போதிலும்
இருந்தாலும் இந்த பெரியோர்லாம் நிச்சயிக்கப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன?
என்ன?
சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய தூர்வாசகர் கர்வபங்கம்.
ஏ ஏய்
மெதுவா போங்க.
அல்ல ஏன் பெரியாண்டிச்சி பெரியாண்டியா பெரியாண்டவர் பிறப்பு.
பிறப்பு.
ஆமா, இதுல தான் ஒரு கெட்ட கதையா இருந்தாலும் விடிய முப்பது பார்க்கணுமா?
நாடகத்தில் தாங்கள் யார்?
ஏய்
கெட்ட கதையா இருந்தா முட்டை முழுசா பார்க்கணும்.
ஆமா,
தம்பி சத்தம் போடா தம்பி.
அதாவது பெரியண்டிச்சியா மல்லாக்க பழுத்திருக்கிறா,
ஏ ஏன் பெரியாண்டிச்சி மல்லாக்கப்படுத்திருக்கிறா?
ஏன் குப்பர் படுக்கிறது?
திரும்பி படுத்தா மண்ணடிச்சு கம்முறா. தம்பி பேசாதீங்கடா, வவுத்தால போயிரும்.
சோறு போடுறாங்க அப்படி என்று இந்த கதையில தான் தெரிய போகுது.
ஏன் காவ சோறு போடுறாங்க? இந்த கதையை தெரியும்.
ஆமா, இருந்தாலும் நாடகத்தில் நான் சீறி வரும் சிங்கத்தை போல, ஓடி வரும் புள்ளி மானை போல நான் வந்திருக்கிறேனே.
இருந்தாலும் நாடகத்தில் சிங்கத்தை போல புள்ளிமானை போல ஏய் ஏன் நீ யாருடா சொன்னால் தெரியுமடா.
நான் யாருடா? நான் எதுக்குடா வந்திருக்கிறேன்?
காலையில ஆயிரம் ரூபா வரும்னு வந்திருக்கிற.
ஆஹா, எழுநூறு ரூபி.
காசு காசு போடணும்.
எழுநூறு ரூபாய் அது அதிகம் தான்.
ஏ இல்ல ஆயிரம் ரூபா கணக்கு போட்டு.
நான் காசு காசு போடணும்.
வேண்டாம் சகல.
ஏன் விடிய விடிய கூத்தாடி விட்டு சும்மாவே போயிருவியா?
ஏ சகல சகல
ஏய்
ஏ சகர டேய் மொத்தம் துரத்தி விட்டு பையன்.
கொடுக்க பிடிக்க போகுது.
சுவாமி அப்படி இருந்தாலும் பெரியாண்டிச்சி அம்மன் பிறப்புல
ஏய், ஆ,
ஏய் என்ன
நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன?
நான் யார்?
எல்லாரும் வாங்கிட்டீங்களா? சரி நல்ல.
எமது பெயர் என்ன?
உங்கள் பேர் என்ன?
ஆ உனக்கு அதெல்லாம் பார்க்காத.
சித்திர வடிவம் உள்ள புத்தியில் சிறந்த பாலன்
ஆமா சாமி.
பிரம்மதேவ பாலனு வந்தே. சித்திர வடிவம் உள்ள புத்தியில் சிறந்த பாலன் மன்னாதி மன்னர் போற்றோம், மனமொழி வேந்தர் போற்றோம், படைக்கின்ற பிரம்மதேவ வந்தே. தேவாதி தேவன் படைக்கின்ற பிரம்மதேவ வந்தே.
மும்மூர்த்தி தேவாரிலே நான் ஒரு தேவனாடா. மும்மூர்த்தி தேவாரிலே நான் ஒரு தேவனாடா.
இன்னும் கொஞ்சம் எடுங்க.
பறக்கின்ற பிரம்மதேவ வந்து
இது க்ளோஸ் பண்ண நல்லா இருக்கும்.
அங்க மன்னாதி மன்னரெல்லாம்
யாருக்கு?
பிரம்மதேவ மன்னருமே வந்தே.
இன்னும் இது எதுக்குன்னா அந்த லைட் இருக்குல்ல, அதுக்காக இருக்கும். தெரியுதா?
பிரம்மதேவனுக்கு.
அதுக்கு தான் கீழே போகணும்.
பொறுமை பொறுமை, ரொம்ப இது பண்ணாது, பொறுமை லெவல். டேய் சுவாமி, இந்த பெரியாண்டிச்சி பெருப்ப நாடகத்தில்
டீ ஒன்று கொடுத்துருக்கேன்.
ம்
தங்கள் பெயர் என்ன?
நான் வந்திருக்கிறேனே, எமது பெயர் என்ன?
வந்திருக்கிறீரே, உமது பெயர் என்ன?
மன்னாதி மன்னர் போற்றோம், மனமூடி வேந்தர் போற்றோம்,
மன்னாதி மன்னர் போற்றும், மனமுடி வேந்தர் போற்றும். நாக்கால புண்ணு சாமி, அப்பப்ப கொஞ்சம் டங்கு செலுப்பாயிரு சாமி. ரோனிங்கள் கொஞ்சம் பிள்ளை வரும்.
தேவாதி தேவர் போற்றோம், தேவர்க்கெல்லாம் அதிபதியானேன்.
தேவாதி தேவர் போற்றும், தேவருக்கெல்லாம் அதிபதியா நீங்க.
ம் மும்மூர்த்தி தேவரிலே நான் ஒரு தேவன்.
ம் மும்மூர்த்தி தேவர்ல நீங்க ஒருவர்.
ஆமா, சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய எமது பெயர் சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
யாரு? சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய உமது பெயர் பிரம்ம தேவருக்கு, பிரம்ம தேவருக்கு, பிரம்ம தேவ தேவனுக்கு, பிரம்ம தேவனுக்கு. ஓல்டா சுவாமி பிரபுதேவா.
அவர் பிரம்மதேவன் சொன்னா பிரம்மதேவாங்கிற
இல்ல மச்சான், அப்படி பிரம்மதேவன்டா. டேய் கழுதி ஓத்தவனே.
நண்பா இருக்கட்டும்.
சுவாமி, தங்கள் பெயர் பிரம்மதேவன் சொல்றீங்களே, தங்களையும் மீண்டெடுத்த தாய் தந்தை யாரு?
ஆமா, என்னை பெற்றாலே என் தாய்.
உன் உன்னையும் பெத்தாங்களா?
ஆமாடா.
என்னையும் பெற்றாலே என் அன்னையார்.
ஏ நாய் நாய் அது எம்ஜிஆர் படம் சாமி.
உங்கள் அன்னையார். நான் குடியிருந்த கோவில். நான் பெற்றாதான் பிள்ளையா.
அதுவும் எம்ஜிஆர் படம் தான்.
ஏய், படத்தை பேர் சொல்றதுக்கு வந்திருக்கிறேன்.
போய் அதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
என்னை பெற்றாலே என் புண்ணியவதி.
ஏங்க முன்னாடியே சொல்ல மாட்டேன், ஏங்க இப்படி பண்றீங்க?
ஆ,
ஏ
நம்ம இது நம்ம அரியானூர் விநாயகர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம் சாமி சீக்கிரம்.
எதுக்கு எதுக்கு
எதுக்கு?
அந்த இதெல்லாம் பயங்கரம் பண்றாங்களாம்.
என்னதுடா?
எதுக்கு?
அவங்க ஆயாவுக்கு தான் புண்ணு பிடிச்சி குதிக்குது.
ஏன்டா டேய்
புண்ணியவதிரா டேய் டேய்
புண்ணியவதி.
புண்ணியவதி யாருங்க நம்ம அம்மா?
ஆமா, என்னையும் பெற்றாலே இந்த உலகத்துல.
ஒரு பிள்ளைன்னு சொல்லி
அது அது உங்க அம்மாடா உனக்கு.
என்னதாங்க சொல்றேன்?
ஆமா,
என்னது நாய் கேட்ட கோவம் வருது இப்படி?
ஏன்டா என்ன அப்ப நாய் நாய்ங்கிற இடம் என்ன?
சும்மா சும்மா. ஏங்க பொட்டிக்காரனுங்க பாரு. டேய் கம்முக்க மாட்டேன், போட்டுரும் பாத்துக்கா. கோவம் வராதுடா. டேய் புண்டு டேய் வாண்டாம்.
டேய் டேய் டேய்
கோவத்துல டேய் டேய் பொம்மை டேய் டேய் கோயா டேய் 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 லவ்லி டேய் லவ்லி இப்படி வாண்டாம் போட்டு டேய் ஆண்ட மச்சான் என்ன விட்டுரு கொண்டுருவேன்.
ஏய், ஏதோ ஏன்டா டேய் அங்க பேசுறியா? என்ன திட்டுறியா? எங்கடா திட்டுற?
ஒரு நாடாள மகாராஜா
தாட கொத்து குத்துறான்
ஆ, அப்படி.
உங்களை போய் பேச முடியுங்களா? சொல்லுங்க. அல்ப புண்டாட்ட அடிக்கிறீங்க.
ஏய் பாடுறா
புலவர
தான் பாரு
ஏய் என்ன அவசரம்ல?
நண்பா.
What is பக்கடா உங்க வாயில பட்டு நொக்கடா. இல்லையா எங்க ஆயால எதுக்கு இப்படி பிரஷர் மீறி போயிரு கம்முன்னு.
இப்படி இருக்கு. அப்படியா? என்னை பெற்றாலே என் தாய்.
உங்க அவங்க அம்மா தான் கேட்கணும்.
நான் எப்படி பிறந்தவன்? ஏய், நான் எதுல பிறந்தேன்?
அது உங்க அம்மா கிட்ட தான் முக்கியமான சாமானியம்.
ஏண்டா என்ன அது அப்படி ஏற்பட்டது?
It is பூ
ஏய், எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
என்ன தேங்காய் எடுத்துட்டு சோளங்காட்டிக்குள்ள போறதான்.
அது நெய்யடா. என்னாச்சுமா? என்னாச்சு என்னாச்சு?
என்ன அப்படி?
இரு இரு ஏ இருப்பத எங்க சின்னம்மா என்னமோ பொது வசனம் கேட்டு சொல்லுமா.
பத்து மாத சுமந்து பார்க்கடலை பெற்ற மாதா கவலாய தந்தையாரே, என்னை பத்து மாதம் சுமந்து பல்குடனை பெற்ற மாதா என்னை முந்தி தவ கிடந்து முன்னூறு நாள் சுமந்து என் தாயாரு லட்சுமியா என்னை முந்தி தவ கிடந்து என்ன முன்னூறு நாள் சுமந்து என் தாயாரு லட்சுமியா நண்பா என் தந்தையாரு மாயக்கண்ணே என பெற்றவர் அன்னையாரா. என் தந்தையாரு வேற சொல்வேன் என் மந்திரி என் மந்திரி
பொறுமை பொறுமை
சண்டாளுங்க.
சுவாமி.
நண்பா.
தங்கள் பெயர் பிரமதேவன் சொல்றீங்களே,
ஏய்
ஆமா,
தங்களையும் மீண்டெடுத்த தாய் தந்தை யாரு? உங்க வளர்ப்பின் ரகசியம் என்ன?
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசவி நாடி
முன்னூறு நாள் மூவாயிரம் தசவினாடிகள்.
ஏய்
தன் அங்கத்தில் பெற்றெடுத்தாரே என் தந்தையர்.
உங்க தந்தைய
ஏய்
என் தந்தையரோ உன்னால் விட்ட மாயக்கண்ணன்.
தந்தையாரோ உன்னாலப்பட்ட உலகம் வந்த மாயமூர்த்தி மாயக்கண்ணன்.
ஏய்
ஆமா, என் தாயார்,
சரிங்க.
ஏய்
என் தாயாரும் மாயக்கண்ணன்.
ஏன்டா
ஏண்டா
தென்னை மட்டும் ஏறி போடுவேன்.
என்னடா சோத்து தன்ன மாதிரி கோவம்?
ஏடா தூக்குற சத்து இல்லையாடா, நீ தூக்கிட்ட?
வெயிட் ஆகுது மச்சான், நம்ம உடம்பு செட் ஆகல.
அது வெயிட் ஆகுது, தூக்கி கால் மேல போட்டுக்கோ.
ஏங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா சர்க்கார் முட்டுகள் மாதிரி தெரியுதா?
ஆ, ஏன்டா அப்படி கேக்குற?
ஏங்க ஒரு ஆணும் பெண்ணும் சொன்னா தான் ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்கும்.
ஆமா.
உங்க தாயாரும் கண்ணன்னு சொல்ற, தந்தையாரும் கண்ணன்னு சொல்றிய, ஆம்பளைக்கு ஆம்பளை எப்படியா பிறந்த நீ?
ஏய் ஏய் எப்படி
அப்படி
ஏய்
கேக்குற பைத்தியக்கார புள்ளைங்க நினைச்சிட்டு இருக்கிறியா? கேளு, அப்படி கேளு, சாவர மாதிரி கேளு.
சரி விடு மச்சான்.
நண்பா, இப்படி விவரமா கேக்குறையே, இந்த பாடா போன வகுத்துக்கு என்ன திங்கிற?
ஆ கேட்கிறீ பண்ணுவி
அதுவே திங்கிறான். ஒரு நாளைக்கு ஒரு கிலோ திங்கிறான் பன்னி.
என்னது?
வரப்பி
யோ அதுலப்பா பண்ணும் டீ சாப்பிடுறப்பா.
சரி சரி சரி.
நொண்டியுமா?
என்னடா பண்ண சுவாமி?
நண்பா, எப்படி நான் ஒரு ஆணுக்கு ஆணுக்கு பிறந்திருப்பேன்?
எப்படி
நண்பா, என் தந்தையராகப்பட்ட மாயக்கண்ணன் பாம்பின் மீது பள்ளி கொண்டு, அதாவது யாகத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார்.
மாயக்கண்ணன்? ஆ ஓ ஏகத்துல அமர்ந்துக்கிட்டாரு உன் மாயக்கண்ணே.
ஆமா, என் தந்தையாரு.
சரி சரி.
அதாவது என் தந்தையார் தொப்புளின் வழியாக ஒரு கொடி ஒன்று பிறந்ததா
ஆ
என்ன அவரை கொடியா?
துப்பில் கொடி ஒண்ணு பிறந்துச்சு.
ஆமா, அவரை கொடி.
ஏ அவர கொடியில பார்த்து
ஆ சரி சரி.
தப்பா பேசக்கூடாது மச்சான், கம்முனு இருப்பேன் நேரத்துக்கு கூப்பிட்டு
நண்பா.
சாமி.
ஒரு ஊனாங்கொடி, அதாவது தாமரை மலர் கொடி மலர்ந்தது.
தாமரை தடாகம் வளருது.
ஆமா, அந்த தாமரை மொட்டின் வழியாக இந்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
சரிங்க. ஆ தாமரை தடாகத்தின் வழியாக பிரம்மதேவன் நீங்க பிறந்தீங்க.
ஆமா, அப்படி நான் ஒரு ஆணுக்கான நான் பிறந்தேன்.
சாமி ஆணுக்கானாக பிறந்து
ஒரு வளர்ப்பு தாயாக, அதாவது ஆதி மகாலட்சுமி என் தாயார்.
ஓ உங்க வளர்ப்பு தாய் ஆதி மகாலட்சுமி.
ஆமா,
ஆமா.
சாமி இருந்த போதிலும் தாங்கள் ஆண்டு வரக்கூடிய நாடு நகரம்
இருந்தாலும் என் ஆண்டு ஒரு தேசம் சத்தியலோகம்.
தேசம் சத்தியலோகம்.
ஆமா ஆமா.
உம்
எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
தினந்தோறும் என்னங்க வேலை?
என்ன வேலை?
இந்த பூலோகத்து மக்களை, அதாவது எனக்கு பிண்டம் முடிக்கும் பாய்.
என்னங்க வேலை?
ஏ கை சிக்குதா?
என்னதுரா
அதான் புண்ண கை பிடிக்கிறீங்க நீங்க.
பிண்டம்?
டேய், அது பின்னமுடா டேய்.
பிண்டம்
பிண்டம் அதான் கேட்டுருக்கேன்.
கை கைக்கு சிக்குதா?
சுருக்கமா சொல்ல போனா உன்னை படைச்சதே நான் தான்.
ஆ எப்படி எப்படி
உன்னை படைச்சதே நான் தான்டா.
அட வேலைப்பா.
போட்டுரும் பாத்துக்கோ, மூக்கு பெருசா தான் போடப்பா இருக்குது.
ஏண்டா
ஏயா எங்க அப்பா அங்கேயும் இங்கேயும் கடை வாங்கி அது இதுன்னு பண்ணி எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி மூணு கட்டில உடச்சி என்
ஏ ஏ
உளுத்து போயிருக்கும், உடஞ்சி போயிருக்கும்டா.
இல்லப்பா, எங்க கட்டில சரியில்லையா?
காட்டு.
அப்படி கட்டில எல்லாம் உடச்சி என்ன பெத்தா எங்க அப்பா.
ஏ ஏ
எங்க அப்பா கஷ்டப்பட்டான். நீ என்ன பெத்த? நீ எங்க அப்பா? டேய், எங்க அப்பனை,
உங்க அப்பனே பெத்தது நான் தான், படிச்சது நான் தான்.
அடே
எங்க எங்க தாத்தனை, எங்க சித்தப்பனை, நம்ம தாத்தர பையனை, பொட்டிக்கார கொள்ளுக்கார.
உங்க தாத்தனை படிச்சது நான் தான், உங்க சித்தப்பனை படிச்சது நான் தான், அவரை படிச்சதும் நான் தான், அவரையும் நான் தான் படிச்சேன், அவரையும் நான் தான் படிச்சேன்,
ஏன்னா நீ படிச்சேன் படிச்சங்கிற. ஏங்க இந்த கரண்ட
அதுவும் நான் தான்டா படிச்சேன்.
கரண்ட நீ தான் படிச்ச.
ஆமாம்.
இங்க வா.
எங்க குடுறா?
ஏங்க அங்கதான் ஏண்டா அது என்னுடைய மகன்.
இல்ல இங்கே வந்துடலாம். கரண்ட நீ தானே படிச்ச? கரண்ட் எதுவும் மகன்.
ஏ
நீங்க அப்பா.
அப்பன்
அப்பா மா கேட்கணும்,
அப்பன் சொன்னா மகன் சொன்னா
மகன் கேட்பான்.
அப்பா கேட்கணும்.
அப்பா கேக்குறதுனே.
ஏ ஏ தொட்டு போடாத.
என்ன தொடாத சாமி, அதை குண்டூசியில கை வை பார்க்கலாம்.
ஏண்டா டேய்,
யா ஏயா சாமின்னு சொன்னீல, சாமி கரண்ட் பிடிக்காதானே மூடிட்டு வைட்டா கையை கொண்டு கைய.
ஏ ஏய்
குழாயில புகை வந்துடும். ஆமா, இல்ல எங்களை தான் கேக்குறிய,
வரும் போகத்தான் வரும்.
ஏ ஏன் நானா கரண்ட படுத்தேன்?
இங்க நீ போய் பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு படிச்சுதான் நானா மாதிரி கூத்தாடுறேன்.
ஏ மெயின் ஆஃப் பண்ணு, ஏ மெயின் ஆஃப் பண்ணு.
பின்ன
ஏ சொன்ன மாதிரி நான் இப்ப மெயின் ஆஃப் பண்ணிட்டு வைக்கிறேன். குண்டூசியை நான் வயிற்று எல்லாத்தையும் நானே சுத்தி கொடுத்துட்டு போறேன்.
சே
நண்பா, ம்,
அப்படி இருந்தா போதிலும் என்ன சாமி பலான காலத்துல
ஏ ஏ
அதாவது நான் பிண்டத்தை பிடித்து, அதாவது இவருக்கு குழந்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் கையாலே வரத்தளித்தால் மட்டும்தான் அவங்களுக்கு குழந்தை உருவாகும்.
ஏ ஏ சரி சரி.
நீ வர வச்சா குழந்தை உருவாகுமா?
ஆமாம்.
ஆ
சாமி ஒன்னதான் சாமி தேடி இருந்தோம் இந்த
ஆ
காசு
கீரம்பாம்படியிலேயே.
ஏன்டா என்னடாச்சு?
ஆமா ஆமா.
காசு குத்துறத எடுக்க வேண்டாம்.
ஏங்க இங்க ஒரு ஆளுக்கு குழந்தை வரம் கொடுக்கணுங்க.
அப்படியா?
டூரு காசு குத்துறத எடுக்க
ரொம்ப வருஷமா குழந்தை இல்லைங்க.
என்ன சொல்ற?
வேணாம். ம்
சத்தியமா விளையாட்டு
ஆ
நேராக பாரு.
மாதிரி சத்தியமா நாங்களும் பாருங்க இந்த ஒரு இருபது வருஷமா தேடுறேன்.
ஏ
உத்தராபதி வந்துட்டாரு, எல்லாம் போடுங்க, ஜே போடுங்க. பாருங்க ரோல பாருங்க. அப்புறம் நேரம் ஆகிக்கலாம்.
அப்படியே நில்லு.
அம்மாவுக்கு தாங்க வா சாமி. கையை நீட்டினா குழந்தை வர கொடுப்ப நீ இல்ல, எங்க சின்னம்மாவுக்கு குழந்தை வர கொடுத்தாங்க.
ஆமா.
ஏண்டா அது குழந்தை பக்கிற வயசாடா என்ன? டேய்
ஏய், அது எங்க சின்னம்மா அரியா பிள்ளையா இருக்கும்போது நாலு குழந்தை கூட தான் பெத்துச்சு.
ஏ இப்ப பிக்குமாடா டேய்.
இப்ப வேணும்னா எங்களுக்கு பெத்ததெல்லாம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு வீட்டுல அவங்க பொண்டாட்டிக்கே கொடுத்துட்டான். இப்ப சோறு போட ஆளு எங்களுக்கு.
ஆடே வேலப்பா.
டேய் துஷ்டம் மட்டுமே
ஏங்க அப்படி பொய் சாமியா?
ஏய்
நண்பா
இந்த சாமி வர கொடுக்காது. இந்த சாமி நம்பாத, இந்த சாமி கை கழுவி போலாம்.
உனக்கு குழந்தை கிடையாது.
இருக்கட்டும். தேவாதி தேவரோ மும்மூர்த்தி தேவர்கள்.
ஏய்
மும்மூர்த்தி தேவர்கள்
ஆமாம்.
ஏய் ஏய்
யார் யார்?
யார் யாரு?
விஷ்ணு, சிவன், பிரம்மா.
ஏய்
விஷ்ணுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஏய்
அளிக்கும் பொறுப்பை ஏற்றவர் அந்த ஹரிராம கண்ணன்.
ஏய்
அழிக்கும் பொறுப்பு அறியாம கண்ணனுக்கு.
ஆமாம்.
சரிங்க, என்ன வேலை?
சிவபெருமானுக்கு என்ன வேலை? அதாவது படியளக்கும் பொறுப்பை ஏற்றவர் அந்த பரமசிவன்.
ஏய்
ஓ, உலகெங்கும் படி இறக்கிறது பரமசிவன்.
ஆமாம்.
ஏய்
இந்த பிரம்மதேவனுக்கு என்ன வேலை?
சரி சாமி, என்ன வேலை?
என்ன வேலை?
அதாவது பூலோகத்தில் உள்ள மக்கள் எல்லாம்
ஆ,
ஏ
படைக்கக்கூடிய பொறுப்பேற்றவர் இந்த பிரம்மதேவன்.
சரி.
படைக்கும் தொழில் உனக்கு.
ஏய்
ஆமா
ஏ
அப்படி இருந்த போதிலும் ஏ
நண்பா, ஒன்னும் நமக்காக அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள்
ஏ
உள்ளங்கள்
யார் யார்
ஏழு
மூலபாதியை சார்ந்த சித்ராபதி.
சேர்ந்து? ஆமா,
ஏ
ஆ நம்பாலே இன்னொருத்தருக்கு பேர் தெரியும், ஒரு ஆள் தான் தெரியும்.
இன்னொருத்தர் இன்னும் பெரியசாமி அவர்கள்.
ஏ
ஆடாடா, எங்க மாமன் பெரியசாமி அந்த இருப்பாள் இருந்து இங்கே தான் டெய்லி வந்துடுற நீங்க. ஆ நேற்று நாமக்கல் கூத்து கூட வந்துட்டப்ப ஆளு.
டேய், நாம அப்பேற்பட்ட கோமாளி வச்சிருக்கிறோம்.
ஏ பண்றான்.
கோமாளி தமாசு பண்றான்னு சொல்லி அங்க இருந்து வேடிக்கை பக்கம் வந்திருக்கிறாங்கடா. என்ன சொல்ற?
ஆமா, அதுக்கு வரலீங்க,
ஆடு சண்டால
ஆ
விடிய விடிய கூத்தாடுவான், விடிஞ்சு ஒரு கோட்டர் வாங்கி கொடுப்பான்னு வந்திருக்கிறாங்க மாமே. என்ன நினைச்சு நீங்க?
சரி சரி, மச்சான் வர பெரிய ஆளு காடுறானே.
குவாட்ரு குவாட்ரு
ஏ லெவலா கம்முனு இப்ப ஆ
இன்னும் அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்களும் அன்பளிப்பு செய்யாத நல்ல உள்ளங்களும்
ஏ
உள்ளங்களும் எப்படி?
இன்னும் எப்படி இருக்க வேண்டும்?
ஏ
நோயற்ற வாழ்வோ குறைவற்ற செல்வம் போல்
ஆ
ஏ
எலுமிச்சை கணிக்கு எதிரணி இல்லாமல்
ஆ
ஏ
அவர் செய்யக்கூடிய தொழிலும் அவர்
ஆ
ஏ
குழந்தைகள் படிக்கக்கூடிய கல்வியும்
ஆ
ஏ
என்றும் சீரும் சிறப்பும் வாழே
வலே
ஏ
இந்த அம்பாளை வேண்டுகிறேன். ராமோஜெயம்.
நல்ல நல்ல
நண்பா, இருந்தாலும் எனக்கும் திருமணமாகிவிட்டது.
சாமி இருந்தாலும் உனக்கும் கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமாடா.
இப்பதான் தெரியுது ஏன் உடம்பே ஏறலன்னு.
ஏண்டா?
நீ அதே வேலையா இருப்பியாட்டுக்கு சாமி.
ஏய், இதே அதே வேலை தான்.
சாமி திருமணம் செஞ்சுன்னு
ஆ ஆமா,
அக்கா அக்கா அக்கா.
சொல்றியே, தங்கள் மனைவியின் பேர் என்ன?
சொல்கிறேன் வா.
ஓகே.
ஏய்
மலை நல்ல மனமோடுத என் மனைவியானோ பெற சொல்வேன். திருமணமோ செய்த மன்ன.
ஏ தேவியாலோ பேர உரைப்பேன்
அது ஆடி போயிரு வேற
மரண
அதே வேறப்பா.
பொறுமை. சாமி, தங்களது பெயர் பிரம்மதேவனாக இருந்தாலும் தங்களையும் காலான காலத்தில் திருமணம் செய்த மனைவியின் பெயர் என்ன?
ஏ ஏ
நண்பா, கல்விக்கெல்லாம் அதிபதியாக வழங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதியை நான் திருமணம் செய்தேன்.
ஏ
ஓ, கலைவாணி சரஸ்வதி திருமணம் செய்தீங்க.
சரி.
அப்படி செய்திருந்த போதிலும்
ஏ
என்று எனக்கும் மூணு மக்களை நான் பெற்றெடுத்தேன்.
யார் யாரு?
தக்கன், தரணி, நாரதன் என்று சொல்லக்கூடிய.
தக்கன், தரணி, நாரதன் என்ற மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தீங்க.
ஏ
ஆமாம், இருந்தாலும் இன்னைக்கு இந்த பூலோகத்துல
அப்படி இருந்த போதிலும் இன்றைய தினத்துல
ஏ
பிண்டம் பிடிக்க போக வேண்டும்.
ஓ பிண்டம் பிடிக்க போகணும்.
ஆமா, அதனாலே வீட்டை விட்டு போவதாக இருந்தால் கட்டிய கணவனிடம் ஒரு மனைவியிடம் ஒரு வாய் வார்த்தை சொல்லிட்டு போவது நல்லது.
சரி, அதனால வீட்டை விட்டு போறதா பொண்டாட்டிட்டு ஒரு ஆள் சொல்லிட்டு போகணும். இல்லையா பாரு மாப்பிள்ளை எங்க ஊர் மேல போயிட்டான் அப்படின்னு வீட்டுக்கு வந்து அல்லாலே ஒதிப்பா.
ஆமாடே. ஏ ஆமா, சொல்லாம போனா அதான் கிடைக்கும்.
பொண்டாட்டிட்டு சொல்லாம எங்கேயும் போக கூடாதுங்க.
ஆமாம், அதனாலே
ஆமா ஆமா. ஏ
அதனால
நான் மாலையிட்ட மனைவி கலைவாணி சரஸ்வதியை மன்னர் பிரம்மதேவன் அழைத்தான் என்று அழைத்து வா.
ஏ ஏ ஏ அழைத்து வா.
நான் போய் அழைச்சிட்டு வரேங்க, நீங்க போய் அருவாமனையில உட்காருங்க.
ஆமா, உக்காருங்க.
அவ பொச்சு கழிஞ்சிட்டு போட்டு போய் தயிர் போட்டு போ.
இல்லைங்க அரண்மனையில இருங்க, கூட்டி வந்துடுறேன்.
ஏ ஏய்
கேளுங்க சபையாரே, பிரம கேட்கணும்னா மூடிட்டு.
சபையர்களே. சரிங்க.
பிரமதேவ மன்னனாகப்பட்டவர் தன் மனைவியாகப்பட்ட கலைவாணி சரஸ்வதி அழைக்க கலைவாணி சரஸ்வதியாகப்பட்டவர் சபைக்கு
ஏ அழைக்க.
ஏய் தலைவாணின்றா.
வருகிறார்.